அவங்க ரெண்டு பேரும் தினமும் அந்த ஆலயத்துக்கு வருவாங்க. அங்க உள்ள மண்டபத்துல உட்காருவாங்க. பல தகவல்களை பகிர்ந்து கொள்வாங்க. பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கிற என் பையனுக்கு இதுவரை 10 கடிதம் போட்டுட்டேன், பதிலே வரல. எப்படி இருக்கானோ தெரியல. இந்த காலத்து பசங்க அப்படிதான், தேவை இருந்தா போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்க. அப்படியா சொல்றீங்க? இப்ப வேணும்னா ஒரு பந்தயம் வச்சுக்குவோமா? உங்க பையனுக்கு நான் ஒரு கடிதம் போடுறேன், அதுக்கு உடனே பதில் வரவழைக்கிறேன். என்ன சொல்றீங்க? அது எப்படி வரும்? முடியாதுங்க, அவன் எழுத மாட்டான், சோம்பேறி. எழுத வைக்கிறேன், என்ன சொல்றீங்க? அப்படி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்துட்றேன். இப்படி ஒரு பந்தயத்தோடு அவர்கள் பிரிஞ்சாங்க. அன்றைக்கே இவர் அந்த பையனுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. அடுத்த 3வது நாள் அவங்ககிட்ட இருந்து ஒரு பதில் கடிதம் பறந்து வந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்தார். இதோ பாருங்க உங்க மகன் எழுதிய கடிதம். அந்த அப்பாவுக்கு ஆச்சரியம், தன்னோட கண்களையே நம்ப முடியல. எப்படி இது? எழுத வேண்டிய முறையில எழுதின பதில் வந்துச்சு. என்ன எழுதுனீங்க? அதுவா தம்பி, நீ நல்லா படிக்கிறதா உங்க அப்பா சொல்றாரு, பதில் எழுத கூட உனக்கு நேரம் இல்லையா? பரவாயில்ல, இந்த கடிதத்துக்கு கூட நீ பதில் எழுத வேண்டாம். உன் அப்பா சொல்படி நான் இந்த கடிதத்தோட உன் செலவுக்காக 1000 ரூபாய்க்கான மகரையால் காசோலை அனுப்பியிருக்கேன், பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு கடிதம் போட்டேன். உடனே பதில் கடிதம் பறந்து வந்துச்சு. மாமா, உங்க கடிதம் வந்துச்சு, ஆனா அதுல செக்கு இணைச்சு அனுப்ப மறந்துட்டீங்கன்னு எழுதியிருக்கான். இதோ அந்த கடிதம். மகனோட கடிதத்தை அப்பா கிட்ட நீட்டினாரு. அப்பா யோசிக்க ஆரம்பிச்சார். பந்தய பணம் 100 ரூபாய் எடுத்து நீட்டினாரு. அவர் வாங்க மறுத்தார். இதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஒரு உண்மையை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் சும்மா அப்படி பந்தயம் கட்டினேன். என்ன உண்மை அது? மனுஷனோட மனம் எதையும் இழக்கிறதுக்கு விரும்புறது இல்ல, ஆனா நாம இழக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும். அதற்காக தான் கோவிலுக்கு வரோம். என்ன சொல்றீங்க? அதோ பாருங்க, கோயில் சுவத்துல என்ன எழுதியிருக்கு? அவர் பார்த்தார். அங்க எழுதப்பட்டிருந்த வாசகம், ஆசைகளை விட்டவனே ஆண்டவனை தொட்டவன். இன்றைய பக்தர்களுக்கு ஆலயங்களை நெருங்க தெரியுது, ஆண்டவனை நெருங்க தெரியறதில்ல.